ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான புளியோதரை ரெடி மிக்ஸ் பேஸ்ட் ரெடி பண்ணலாம். நம்ம நார்மலாக புளி சாப்பாட்டுக்கு வைப்போம்லங்க, அந்த அந்த மிக்ஸ் தான் இது. நான் வந்து கொஞ்சம் ஆயிலெல்லாம் நிறைய ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் ஒரு மாதம் வரைக்கும் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், எந் எந்த மாதிரி இது ப்ரிப்பேர் பண்ணால் ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. ஒரு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம நார்மலாக புளி சாப்பாடு செய்யும்போது எண்ணெய் இவ்வளோ தேவையில்லைங்க. இதை நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் எண்ணெய் உப்பெல்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் வந்து நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். எண்ணெய் சூடானது கடுகு கடலைப்பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கலாம். ஒரு பத்து வரமிளகாய்ங்க, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு இடிச்சது, ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ஸ்கூலு office ku போகும்போது நீங்கள் சாதத்தோட வச்சு சுடு சாதத்தோட கிளறி எடுத்துகிட்டு போயிடலாம். ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. நீங்கள் டூர் போகிற சமயத்தில் கூடங்க இதை எடுத்துகிட்டு போகலாம் கையில். அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு கைப்பிடியளவு வேர்க்கடலைங்க, நான் வறுத்த வேர்க்கடலை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த ஆயிலோடு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு புளி சாப்பாடு செஞ்சுக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் ஸ்டேஜில் இருக்கணும் புளி கரைசல். அப்புறம் அரை ஸ்பூன் உப்புங்க, அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க, கொஞ்சமாக கல் உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக தெரிஞ்சதுனால நான் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டேன். இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிடணும். மாற்றிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இதுக்கு வந்துங்க ஆயில் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக தான் கன்சியூம் பண்ண வேண்டி வரும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். நீங்கள் நார்மலாக புளி சாப்பாடு செய்ய செய்யறதுக்கு செய்கிற பேஸ்ட்டில் வந்து ஆயில் இவ்வளோ தேவை கிடையாது. இதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறக்காக நான் ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது வந்து வெந்தயம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுட்ரு. இதை ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பொறுமையாக தான் செய்யணுங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ஆயில் செஞ்சு எடுக்கும்போது க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சுண்டி வந்திருக்கும். நல்லா சுண்டி வரும்போது தான் டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. அடுப்பு எப்பயுமே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்திக்கோங்க, நல்லெண்ணெய்ங்க. உங்களுக்கு இவ்வளோ எண்ணெய் சேர்க்க விருப்பலைன்னா இதில் கூட கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அடுப்பு இந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வருது பாருங்க. நல்லா திக்கான பேஸ்ட் பார்த்து வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ப செய்ய ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பக்கமாக ஆகுது. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஓரளவுக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக மல்லித்தழை தூவிடலாம் கடைசியில். நல்லா சுண்டி வெந்துருச்சு. உப்பு செக் பண்ணிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. ஃபைனல் டச்சாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.